கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி கண்ணாலே கண்ணாலே பார்த்தா, கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி. ஏ சிஞ்சினு காட்டின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு. அடி பார்த்தா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து தலை உள்ளத்தில இருக்கு. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல்பி. அடி உங்கூட தான் போட்டா போட்டு டச்சு போனுலே. அடி வாடி வாடி நாட்டுக்கட்டே வசமா வந்து மாட்டிக்கிட்டே. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா. வாங்கண்ண வணக்கமுன்னா மை சாங்கன்னு கேளுங்கண்ணா, நான் உளறல உளறலண்ணா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடி, என் பேரா பேரா கொஞ்சம் தடியடு. தாத்தா தடிய எடு கையில பொடியும் பறந்துரு தாத்தோ. அடி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தலை போட்டு மனசம் இல்லையே, உன் கண்ணு ரெண்டு உள்ள பாப்பனும். அடி எப்பா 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 கணேசா, ஒரு தப்பா தப்பா இல்ல கணேசா. அட எப்பா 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 ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ. அடி பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு என் நெஞ்சில் ஈரம் இல்ல. அடி போட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா வேணாண்டி. அடி உக்காந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா? ஜிகு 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 ஜிகு. அடி பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்புள்ள. அப்படி போட்டது பத்தல மாப்பிள்ளை இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மீட்டரு கொண்டாடா. காணாத காட்சி எல்லாம் கண்டேனே ஓடக நானாக படிச்சுக்கிட்டு தங்கமே ஓ நினப்பு இப்பவே சொந்தம் கொல்ல வந்த சொந்தம் கொல்ல வந்த மானே சந்தைக்கு வந்த மச்சான். ஆஹே ஆஹ ஆஹோ. அப்படி
லூசு முண்டை ஆடினதே தெரியாம
அண்ணங்களா உங்களோட விரங்களையா இதை விட்டு போக மனம் இல்லையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்தாதையா
அடுத்தவங்க சொத்து மேல
இந்த ஆசையா அலவரம் போடுவது உங்க பாஷையா, அலவரம் போடுவது உங்க பாஷையா. ஒரு பிறகு கூட போக மாட்டேங்குது. எல்லாமே ஞானப்பிறவுகளா இருக்கும் நினைக்கிறேன்.
ஆமாமா, வேலிமலை சரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம். சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
ஆமாம்.
யாரு வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
சரிங்க
ஆளாலும் சோ.
மாமா, போயிட்டு வரவா?
என்னடி இன்னுமே
வேணாம் வேணாம், அங்கேயே சுருட்டி போடுங்க, சுருட்டி போடுங்க, சுருட்டிக்கிட்டே கிடக்கு.
இன்னும் ஆட மாட்டாங்கல்ல.
சரி சரி மாமா, போயிட்டு வர்றேன்.
உன் கூட நான் பேச மாட்டேன், உன் கூட பேச மாட்டேன்.
ஏன் ஏன் மாமா?
நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட.
நானா என் மனசாட்சியை தொட்டு சொல்றேன், நான் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன்.
ஆமடி, நேத்து வீட்டுக்கு வர சொன்னில, அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இவளைத்தான் நான் கல்யாணம் முடிக்க போறேன்.
சரி.
இவன் நேற்று வீட்டுக்கு வர சொன்னில, இவ சொல்லிட்டான்னு சொல்லி மேலூர்ல சேவு மிச்சரு ரெண்டு கட்டப்பை நிறைய வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கதவை தாயா திறக்கிறேன். தம்பி நீங்களே கேளுங்க, கதவை திறக்கிறேன், நாலு பேர் டவுசரை கையில் எடுத்துட்டு ஓடுறாங்க. ஆ ஏறி மகனே நாராயணா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம். ஓம் நமோ நாராயணா அரோகரா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம் பெருமாலயம். நாராயணா எனும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே திருமலை.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, செய்த பாவங்கள் தீரவேர் வழி இல்லையே.
துணையானவள் சங்கு சக்கராயுதம் துதிப்பார்க்கு அருள்கின்ற திருவேங்கடமும் திருவேங்கடமும்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம்.
சித்திகளை பெருமுக்தி கொடுத்திட சக்தி படைத்தவனை,
இழைத்தரு முக்தி படைத்திட சக்தி படைத்த மலை.
தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிடும் சேட நினைத்த மலை.
தேவர் மூவர் யாவர் தோன்றிட தேர நடைந்த மலை.
தத்துவ வேதம் உரைத்தோர் சாரதி நித்தம் வாழுமலை.
தத்துவ வேத முறைத்தொரு சாரி நித்தம் வாழுமலை.
என் தாயிரம் இளையவர் தூயவள் மாயவள் ஆளும் ஏழு மலை.
ஏழு மலை.
நாராயண நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண. இந்த புவியானது பத்துப்பணமோடு ஓடமுடியது. அதோட இங்கே வித்துக்கள் போல அமைந்துள்ளது அண்டங்கள். இந்த அண்டங்கள் அகரத்து வெட்டக்கூடியது ஒரு புவனம். எப்படி இரண்டாயிரத்து இருநூற்றி பதினான்கு புவனங்கள் கூடியது ஒரு சாகரம். சாகரமா? சாகரம் என்றால் என்ன? சாகரம் என்றால் கடல் என்று அர்த்தம். இது போன்று ஏழு கடல்கள் கொண்டது ஒரு பதம். பதமா? பதம் என்றால் என்ன? பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று பொருள்படும். இது போன்று எண்ணூற்று பதினான்கு வார்த்தைகள் கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது. காரணம், நாரதர் வந்துவிட்டால் அமைதியின்றி கழகத்தின் புழுக்கம் ஆரம்பிட்டானே அர்த்தம். இருந்தாலும் என்னுடைய கழகம் உலக நலனுக்காக வலிமைக்கு வழக்கில்லை என்று எளியோர் எளிது வரும் சமயம் அதற்கு வழக்குரைத்து எளியோரின் நலன் காக்கும் கழகத்தின் விளைவாகும். இதை அறிந்த பிறராகிலும் தேவாதி தேவர் முதல் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருமே என்னை கண்டால் அஞ்சு நடுங்குவர். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்படி தினசரி ஒரு கழகமாவது செய்யாவிடில் என்னுடைய சிரசானது ஆயிரத்தெட்டு சுக்குராக முடித்தவர். இது ஒரு தமையின் தக்க நட்ட சாபம். அந்த சாபம் என்னை பற்றி கொண்டுதான் நான் இன்னும் ஓம் நமோ நாராயண நமோ, ஓம் நமோ நாராயண நமோ, ஹரி ஓம் நமோ நாராயண நமோ என்னும் தாரக மந்திரத்தை என்னுடைய ஜீவ ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். இன்று அதிகாலையில் எனது நித்திய கர்மஸ்தானம் முடித்துவிட்டு அங்கிருந்து நேராக கைலாயம் சென்று அங்கே ஆனந்தமாக எனது பூத கணங்களுடனும் சித்திரம் வீட்டிருக்கக்கூடிய உமா மகேஸ்வரனை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் ஆயிரத்தி நூறு ஆதரவு புள்ள திருப்பற்கடலில் ஆயிரம் படம் மகிழ முடிக்கூடிய ஆதிசேஷனை சனித்திருக்கின்ற எனது பாட்டனாகிய நாராயணா லட்சுமி சமுதிரை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் சத்தியலோகம் சென்று அங்கே ஆயிரம் முதல்கள் கொண்ட நீலத்தாமரை அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாகிய பிரம்மதேவனையும் எனது அன்னை கலைவாணியும் கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் இன்று எம்முடைய தொழிலின் காரணமாக இப்புவியுலகின் தென்திசைகள் வேள்விமலை சரலிலே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆஹா, கதிரவன் உதயமாகி கடந்து விட்டது நாளிகை கழகம் நடத்துவதற்கொண்டு மருகில் காரண மனமகருக்கும் வினைகள் தீர வேண்டும் என்றால் அந்த விநாயகர் நினைக்க வேண்டும். ஆணை முகத்தோன் ஐந்து கரத்தோன் அந்த வேழமுகத்து விநாயகர் நினைத்து விட்டால் நடக்க வேண்டிய காரியங்கள் அத்தனையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த கணபதியை தொழுதுவிட்டு பிறகு மற்றதை பற்றி சிந்திக்க.
வாங்கண்ணே. ஏ
ஹலோ. இந்த இனிய நிகழ்வை காண வருகை புரிந்துள்ள சுற்று வட்டாரங்களிலிருந்து வருகை புரிந்த பக்தகோடிகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் இதய தெய்வங்களாக எங்கள் அப்பா ஆர் பி வெங்கடாச்சலம் பிள்ளை அவர்கள் நினைவாகவும், எங்கள் அம்மா அம்மணி அம்மாள் நினைவாகவும், எனது அண்ணன் சந்திரசேகரன் குடும்பத்தின் சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடையை துப்பட்டாவாக நாரதர் சாமிக்கு அவர்களுக்கு அணிவித்து மகிழ்வு கொள்கிறேன்.
பொன்னாடை பொருத்தி புகழாரம் சுட்டியே அன்பு சந்திரசேகரன் குடும்பத்தாருக்கு அம்மணி அம்மாள் அம்மணி அம்மாள் அவருடைய குடும்பத்தாருக்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழு சார்பாகவும் இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைத்து கொடுத்த நாடக அமைப்பாளர் அவர் பேர் என்னப்பா? மாரிமுத்து மாரிமுத்து அவர்கள் சார்பாகவும் அவருக்கு உறுதுணையாக இருந்த ஸ்ரீ பாலா அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி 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 நன்றி. கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேழமுகத்தோடும் வேதமுகத்தோடும் வேழமுகத்தோடும் வேதமுகத்தோடும் மணவரை வலம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலு உனக்கெங்கே மாப்பிள்ளை தோழர் சிவநாத கல்யாண தேரோட்டும் பாகல்.
திருமாலும் உனக்கிங்கே மாப்பிள்ளை தோழல் சிவனான கல்யாண தேரோட்டு பாடல்.
உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்தை திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்தை திலகம் பூட்டியது திருமகனே.
சித்து புத்திகளும் சக்தி இருவரும் உனக்காக மனப்பட வழிந்த
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உள் பாதம் தலைமகள் கழுவ பத்தாண்டு இதனை இழுத்து பிரம்மாவும் உடுத்த.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவே தனை எடுத்து பிரம்மாவும் கொடுத்து
புனித பூமலையும் இனிய தேன் மலையும் பொழியும் அதிலிருந்து பவன மகிழ.
புனித பூமடையில் இனிய தேன்மலையை பொழிய வந்த மன மனமகிழே.
எட்டு திக்கும் எட்டு கொட்டு விடுகொலி கணநாத மனநான கொடுக்கிற
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட
கல்யாண மணவாளனே
வேத முகத்தோடு
வேத முழத்தோடு
வேத முகத்தோடு
வேத முழத்தோடு மணவரை மனம் வந்த கணநாதனே கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே மணவாளனே. ஆ, அந்த கணபதி தொழுது கைதட்டி ஒரு உள்ளத்துக்கு மட்டும் நன்றி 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 நன்றி. தட்டாமல் இருப்பவர்களுக்கும் நன்றி, தட்டலாமா தட்ட வேண்டாமா என்று யோசனை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கும் நன்றி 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 நன்றி. கைதட்டி அனைவருக்கும் நன்றி. இப்படிப்பட்ட அந்த கணபதியை வழங்கிவிட்டோம். இன்றைய கழகத்திற்கான உபாயமும் கிடைத்துவிட்டது. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறப்புகரமாக இருக்கிறது தெரியுமா? ஆஹா, பூத்துக்குலுங்கு பூஞ்சோலிகளும் பொங்கி வழியும் நீரோடைகளும் பாய்ந்தோடும் ஆறுகளும் பாடிக்குழாம்ன்ற பறவைகளும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? அடடடா, சிதறிவிடும் அருவி, சில்லென்று விஷம் தென்றல் காற்று இதயத்தை இதமாக தொட்டுச் செல்கின்றதே. எப்படிப்பட்ட மகத்துவ பூமி பற்றி வர்ணித்தால் எப்படி இருக்கும்? வர்ணித்து பார்க்கலாமா? நதியோரம் நாணம் கொண்டு நாணல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று கூடினை எள்ளிடம் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
வெண்ணிற மேகம் நான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மழையை மூடுவதில்லை.
போடியா ஏ இந்தா ஏ அம்மா ஏ அம்மா, வெண்ணிற மேகம் வா தொட்டிலை எட்டி ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன,
முகில்தானோ துகில்தானோ
முகில்தானோ ஏ அம்மா ஏ அம்மா ஏ இந்த முகில்தானோ குயில் தானோ
இருக்கு, தேன் சிந்திர கூடு இருக்கு, தேன் வேண்டுமானால் வேண்டுமா நீ என்னை கைகளில் அல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் லலலா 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 லுலுலுலு லுலுலுலு லுலுலுலு.
தேயிலை தோட்டம் இவள் தேவதை துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
ஆமா வாத்தியாரே. போடா ஏ இந்தா ஏ அம்மா ஏ அப்பா. தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி தூங்கும் பசும் புள்ளே
பனி தூங்கும் ஏ இந்தா ஏ இந்தா ஏ பசும் புள்ளே.
மின்னது முன்னாட்டம் அந்த முத்திரை பொன்னாட்டம் கார்காலத்தில் ஊர்வலத்தில் காதலன் காதலி செல்லு நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
நதியோரம் நாணம் கொண்ட நாடல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு, நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு, நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி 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 நன்றி. இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்று சொல்வார்கள். ஆகையால் கொட்டி பார்க்கும் கொடி பார்க்கும் படைகள் பட்டை பார்க்கும் தென்பாகும் பாகமுற்ற நெஞ்சே நாராயண கண்டுகளை பார்க்க. நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் உறைவிடம். அன்பிற்கும் விருப்பமான எம்பெருமான் சிவ நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவனது ஆனந்த கண்ணு உதயமான அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இரு மங்கர்கள் சூரசம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேலன் அந்த அமிர்தவள்ளியை தென்பர்களிடத்தை வைத்து தென்பர் மிருது கொண்டான். சுந்தரவள்ளியோ ரூபமாக காட்டில் ஐந்து திரிந்து மான்பெற்றில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திலே திணை காத்து எல்லாம் வல்ல முருகனுக்காக ஆறு தந்தல் வாழ்க, ஆறு முகமு வாழ்க, விற்பக சனிவல் வாழ்க, குக்குட வாழ்க, சிவரகம் ஐய வாழ்க, மாசலாம் அணியே வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவனோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த பெண்மணியால் இங்கே பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று விரதம் இருந்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவள் எப்பப்பட்ட விரதம் இருக்கிறார் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா?
அதோ வாராண்டி வாராண்டி வில்லெந்தி ஒருத்த என் மீது எய்வானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தே என் மீது எய்தானம்மா, அட அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லெந்தி ஒருத்த என் மீது எய்வானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
போடுறா ஏத்து ஏத்து.
என்னோடு கண்ணாக கண்ணோடு கண்ணாக.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தே என் மீது எய்தானம்மா, அட அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. போடு.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்.
போடுறா. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா?
மேகங்கள் இல்லாத
போடு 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 ஏத்தா.
நீ இன்றி எப்போதும் நான் இல்லை.
அடி மேகங்கள் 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 இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தே என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வாழைப்பு பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகிறதோ.
ஏத்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. வாடைப்பு பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
என்னாலும் உன் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
போடுறா. அடி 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 என்னாலும் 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 உன் பேர் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
அடி ஏ, ஏ, ஏ. அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தே என் மீது எய்தானம்மா, அட அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஆஹா சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
ஏத்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா?
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, இங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா.
ஒரு அடி எப்போதும் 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 கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ போனாலும் வருவேனம்மா.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் எடுப்பு என்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவள் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்பதை எதிர்பார்த்து அதன் பக்கம் கழகத்தை துவங்கலாம்.
ஆலாலம் சோ,
என்ன சோ?
ஆலாலம் சோ.
ஓ, பெரிய கொள்ள கூட்டம் உள்ள கிடக்கும் போல் இருக்கே.
நீங்க சொல்லலாமா அந்த வார்த்தைய?
மனதை கொள்ளு கொள்கிற கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். ஆலோலம் சோ, அற்புதமான கானம். இதை கேட்டவுடன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாதபமும் துள்ளும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. என்ன என்று எண்ணி பார்க்கலாமா?